வணக்கம் தோழர்களே. சீமான் பொதுவாவே மேடையில புலி, வெளியில எலி அப்படின்றதுக்கு உதாரணமே சீமான் தான். மேடையில ஏறிட்டாருன்னா சும்மா சத்தர ஓடுவாரு, அப்படி கை நீட்டுவார், இப்படி கை நீட்டுவார், இப்படி அப்படி நடனம் ஆடிடுவாரு. மேடையில பேச சொன்னா சும்மா பொறி பறக்கும். ஆனா என்ன, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல யாராவது ஒருத்தர் போய் அவரை பஞ்சர் பண்ணிட்டே இருக்காங்க. தெருவுக்குள்ள போக முடியல. பொதுக்கூட்டம்னா சுத்திலும் தான் ஆளை வச்சுக்கிட்டு, தான் சுத்திலும் பாதுகாப்பு வச்சுக்கிட்டு, கன்மேன் ஒருத்தரை வச்சுக்கிட்டு, சுத்திலும் பவுன்சரை வச்சுக்கிட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துல நின்றுக்கிட்டு அப்படியே கதறது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பொதுக்கூட்ட மேடைகளுக்குள்ளேயே புகுந்து விளையாண்டு ஓட விடுற வேலைகளும் இங்க நடந்துட்டு இருக்கு. இவங்க தெருவுக்குள்ள போராடம்லாம் அடி வாங்கிட்டு வர்றாங்க. தெருவுக்குள்ள போகும்போதெல்லாம் மிதி வாங்கிட்டு அடி வாங்கிட்டு வர்றாங்க. அதுலயும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் பெரியார் அப்படின்னு உருட்டுறாங்க இல்லையா, இவங்களை அடிச்சு வெளுத்து வெளியே ஓட விட்டதே இஸ்லாமியர்கள் தான் ஈரோட்ல. இது ஒரு பக்கம். நிறைய வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நேத்து பொதுக்கூட்டத்துல சிங்கிள் மேனா ஒரு உழைக்கிற அண்ணன் அருவாட்டுக்கு உள்ள போய் சும்மா கதற விட்டுருக்காரு சீமான. டாஸ்மார்க் கும்பல் அப்படி சீமான் மேடலுன்ட்டு. அப்படி பார்த்தா நீ தாயா ஹோல்சேலேவா, மொத்தமா முழு குடிகார நீயே, ஹோல்சேல்ல அடிக்கிறவ நீயே, நீ ஊர்ல இருந்து உன்னை எதுக்குறான் ஒருத்தன் அவனை குடிகாரன்ற. அவர் தெளிவா நடந்து போயிட்டு இருக்காரு பாருங்களேன். ஆக பொதுக்கூட்டத்துல உன் ஆளுகளை ஒரு நானூறு ஐநூறு பேரை திரட்டி வச்சிருக்கிற இடத்துல சிங்கிள் ஆளா புகுந்து உன்னை கண்ணுல கடப்பாரை விட்டு ஒருத்தர் ஆட்டுறாருன்னா அதுதான் ஈரோடு. ஈரோடு கிழக்கு தொகுதியில நீ வாங்குற அட்டியில வாயை மூடணும். அதுதான் இங்க ஏற்பாடே. இதுக்கடையில வைரலா வீடியோ ஒண்ணு பரவிட்டு இருக்குங்க. நம்ம அண்ணன் முழு போதை, மொரட்டு போதையில உட்காந்துருக்காரு. அவரால் நடக்க இப்ப என்ன நடக்குதுன்னே தெரியல, அப்படி ஆடுறாரு சேர்ல உட்காந்துட்டு. ஆனா அமைதியா இருக்கு சொல்லு. உடனே எல்லாரும் அமைதியாரு அமைதியாரு. முன்னாடி பூரா மைக்கு, கூச்சமே இல்லாம மொரட்டு போதையில வந்து உட்காந்துட்டு நீங்க ஏதாவது கேளுங்க பதில் சொல்றேன், என்கிட்ட இது இல்லை, உன்கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே, வெக்கமான ஜூடு சொரண இதுல எதுவுமே இல்லையே. ஒரு இயக்கத்துடைய தலைவன், ஒரு கட்சியினுடைய தலைவன், உங்க ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் உங்களை நம்பி கூட உட்கார்ந்துருக்கான். அவன் முன்னாடி குடியாரனா வந்து உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து பேசக்கூட முடியாம இந்த மாதிரி ஆடிக்கிட்டு, யாரையா நீங்கெல்லாம் இவ்வளவு கேடுகட்ட ஒருத்தரை தலைவனா வச்சு இவன் ஈழ விடுதலை வாங்கி கொடுப்பானா? இவனே சோத்துக்கு செத்து போய் காசை பிடிங்கி தின்னுட்டு உட்காந்துருக்கான், பிச்சை எடுத்து கஞ்சி குடிக்கிறான். இவன் ஈழ விடுதலை வாங்கி தருவான், அதனால நாங்கெல்லாம் பின்னாடி இருக்கணும். ஒரு பிம்பிளிக்கு பிலாப்பி கும்புரு குரூப் ஒண்ணு உள்ள கிடக்கு. சரி இரு. ஆனா பொது வெளியில மொத்த சேனலை உட்கார வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு குடிகாரனா இருக்கான். சேனல்காரன் பூரா அவனை காப்பாத்துறதுக்கு அவ்வளவு வேலை பார்க்கறான் பாருங்களேன்.
ஒரு கட்டையில இப்படி அடிச்சு அதை வெளியே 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 அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கு. எல்லாம் அமைதியா இருக்கும், அமைதியா இருக்கு. இப்ப என்னிடத்துல ஒண்ணும் செய்தி இல்லை. உங்களுக்கு ஏதாவது செய்தி தேவைப்படுது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம். எடுத்ததெல்லாம் போடுங்க.
சும்மா மேடையில நேரத்துல நெருப்பா நின்றுருக்காருங்க. சும்மா அத்துரடிய சரவடிய சும்மா சத்தர விட்டுருக்காரு. அப்படியே புறம் போய் இஸ்லாமியர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுங்கன்னு ஓட்டு பொறுக்கிற கதை தான். அதுல ஒண்ணு என்ன பெருசா தடியை ஊடி இப்படியே வந்து, ஆ நீ எல்லாம் கையில வெங்காயம் வச்சிருந்த, வெங்காயத்தை என் மேல ஏறி, நான் எங்க அண்ணன் கையில இருக்கிற வெடிகுண்டை பிடிச்சி எறிகிறேன், பாத்துக்கலாம். இதுல சீமான் மேடையில நின்று சலம்பி இருக்காப்புல. என்னையானா, ஏய் நீங்கெல்லாம் என்னையே எதிர்கொள்ள முடியல, ஒன்னியவா நீ தாயே எங்களை பார்த்து தெரிச்சு ஓடி திரியிற, உன் வீட்டு முன்னாடி வந்த அன்னைக்கே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு வந்தானே நீயே, பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் தெருவில் விட்டு ஓடி போய் ஒளிஞ்சு வந்தானே நீயே, நீ எல்லாம் பேசலாமா? ஆ வாயா விவாதத்துக்கு கூப்பிட்டா வர வக்கு கிடையாது, பயந்து தொட நடுங்கி ஒண்ணுக்கு போய் உட்காந்துருக்க, மேடையில் அப்படியே ஏய் அப்படின்றது. சரி உனக்கு அரிக்குது சொரிஞ்சுக்க, அது வேற விஷயம். ஆனால் என்ன அப்படின்னா நீ மேடையில் சொரிஞ்சிட்டு கீழே உருட்டக்கூடாது. ஏய் உங்கள் தாத்தாலாம் என்னையா திராவிடம் திராவிடம், கையில் வெங்காயம் வச்சிருந்த இந்த வீசு வெங்காயத்தை வீசு, நான் எங்கள் அண்ணன் கையில் இருக்கிற வெடிகுண்டை வீசுறையா, வெடிகுண்டை இந்த வாயிலேயே வடகுண்டை வீசுற பாரு, அதுதான் வேற லெவலு. நீயே அங்கேயே ஒரு துப்பாக்கியை ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் தூக்கி போட்டு நாலு போட்டா வச்சுக்கிட்டே நாற்பது வருஷம் ஏமாத்துனா நீ எம்மம்பரிய ஆளுன்றது எங்களுக்கு தெரியும், சரியா? அது இந்த வெடிகுண்டு இந்த வெங்காயம் எனக்கு என்னன்னா வெரி சிம்பிளுங்க. நம்ம என்ன எலி அடிக்கிறதுக்குன்னா ஏகே ஃபார்ட்டி செவனா தூக்கிட்டு போக முடியும்? விளக்க மாத்த எடுத்து நாலு போடு போட்டோம்னா எலி செத்து போகும். சீமான்ற எலிக்கு வெங்காயம் போதும், அடிச்சோம்னா அவன் செத்துருவான். ஏன்னா குடிச்சிருக்க குடிக்கு ஒரு வெங்காயத்தில் அடிச்சாலும் செத்து போவான். அப்புறம் எங்க நின்று பேசுறது? நம்ம அப்படி இல்லை, களத்துல நின்று போராடி உரமேறி போனவங்க. நீ வெடிகுண்டை தான் போட்டு பாரு, தமிழ்நாட்டுக்குள்ள வெடிகுண்டை போட்டு பாரு. இந்த பேச்செல்லாம் கேட்டுட்டு தேர்தல் ஆணையம் எனக்கண்ணான்னு உட்காந்துருக்கு பாருங்க, அங்கதான் வேற லெவலு. ஏன்னா அவங்க பெரிய மே மோடி மேல உட்காந்துட்டு தம்பி பேசுவாப்புல எதையும் கண்டுக்க கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டிருக்காரு போல இருக்கு.
அதனாலதான் அவரு தேர்தல் ஆணையம் அப்படியே அமைதியா இருக்கு. வெடிகுண்டை வீசுவேன், நான் பதற்றத்தை ஏற்படுத்துவேன். அப்ப இதனுடைய நோக்கம் என்ன? இங்க இருந்தாலும் அரசியலுக்கு வரல, இங்க இருந்தாலும் இடைத்தேர்தல் எதிர்கொள்ளல. ஏன்னா இடைத்தேர்தலில் ஓட்டு விழுகுதுன்னு இருந்தாலும் தெரியும். அதனால இடைத்தேர்தலில் ஓட்டு விழுகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கலவரத்தை கிளப்பி விட்டு போவோம், ஒரு இழவு இழுத்து விட்டு போவோம், ஒரு தாலி அறுத்து விட்டு போவோம் அப்படின்னு தான் அந்த ஆளு முடிவு பண்ணிட்டு உள்ள வந்து இறங்கியிருக்கான். அதெல்லாம் வேடிக்கை பார்க்க முடியாது. ஏதோ ஜனநாயகத்துக்கு கட்டுப்பட்டு அமைதியா அடக்கி வாசிக்கிறோம். அப்புறம் ஜனநாயகமாவது மண்ணாவது நாங்க முடிவெடுத்தா நீ டவுசரோட வீடு போய் சேர முடியாது. பாருங்களே பேச்ச.
உனக்கு என்ன பிரச்சனை? அவனை எதிர்கொள்ள என்னையவே எதிர்கொள்ள முடியல, நீ அவனை போய் பார்க்கிற, அவன்கிட்ட போகாத. நீ பெரியார், உன் பெரியார் வச்சுக்கிறது வெறும் வெங்காயம், என் தலைவன் கையில வச்சிருக்கிறது வெடிகுண்டு. இங்க பாரு, நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு. ஏன் வச்சிருக்கன்னு வீசல, வீசணும்னா என்ன ஆவாயின்னு பாத்துக்க. நீ இங்க பாரு, உன்னைய புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைக்காது, பீ கேர்ஃபுல். சேட்டையை வேற எங்காவது வச்சுக்க.
அதனால சீமானை பொறுத்தவரையில பெருங்குடிகாரன். அந்த குடிகாரனுக்கு மது ஒழிப்பு அமைப்பு ஆதரவான். அவன் முந்தா நாள் போய் கல்லை குடிச்சிட்டு பானை எடுத்துட்டு ப வண்டியில ஓட்டுக்கிட்டு தெருவெல்லாம் குடிச்சிட்டு போயிருக்கான். நேற்று நேரம் எந்திரிக்க முடியாம முழு போதையில ஆடிட்டு கிடந்திருக்கேன். அவர் மேடையில வந்து குண்டு போடுவானா. இங்க நாங்கெல்லாம் வேடிக்கை வந்துட்டு இருப்போமா. மிஸ்டர் சீமான், இந்த புலம்புறது, குடிச்சிட்டு உளறது, ஊடு கட்டுறதெல்லாம் ஓரமாக வச்சுக்கோ. ஆ நாங்கெல்லாம் எந்திரிச்சு ஓங்கி மிதிச்சோம்னு வச்சுக்க, சம்பவம் ஆயிரும். சரியா?